பின்னாடி வர வரண்டிகளுக்கு டூலர் வருது வரவண்டிகளுக்கு வந்து வழிவிட்டு கொடுங்க வழிவிட்டு கொடுங்க ஒக்கலையர் உறவின் முறையின் சமுதாயத்தின் செயலாளர் வருக வருக என ஒக்கலையர் சமுதாயத்தின் சார்பாகவும் ஒக்கலையர் இளைஞரின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கின்றோம்

முதலாவதாக <laughs> <laughs>

அட போடுங்க இருப்பாங்க ஜிகவா போற ரிப்போர்ட் போயிடு. வரட்டி போயிடு. டேய் அஞ்சு மாரு போற வர போடிடா. வரல ரிப்போர்ட். டேய் मारவத்துக்கு ரெடி. டேய் ஆளு. நீ வரணும் போ. டேய் ரிப்போர்ட் 5 மணிக்கு வந்துடணும் வாசி. 5 மணிக்கு வந்துடறவ நல்ல மள்ளு விட்டு வருவே. நீ மாட பாத்து மாடி விட்டு போறேன்னு. ரிப்போர்ட் போடுங்க. முதலில் கொடி எடுத்து முதலீடுக வைத்து வருகிறேன்

போட்டு போறாக்கு முதலிடத்தில்

मार गया। मैंने तो तेरी मिक्सेडी डांटी है। तू रिक्त ज़रूरी नहीं बना रहा बंदा, बंदा रहता, बंदा रहता। अरे, तेरे को दिख रहा है क्रेडिट कार्ड? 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 अरे, तेरे को � பட்டி எட்டி கொட்டி இதடா ஆனா மலைப்பட்டி எட்டிப்பட்டி வெள்ளள்ள நாடா ஏய் வாடா வாடா தம்பி இரண்டாவது மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களை பிடிபருக்கு அரியான போராட்டம் உடனே

அருணே கொஞ்சம் கொஞ்சம் இருக்கேன் அப்படியே போய்ட்டு இருக்கேன் அப்படியே போயிட்டுருக்கேன் டே பைக்கெல்லாம் நிற்பாடுங்கண்ணே டேய் டே டேய் கேக்கப்பட்டி மாறே டேய் வாங்க முன்னாடி வாங்கண்ணே வாங்க இது நீ அங்கே வரதிக்கு வந்து அப்படியே போயிட்டாருக்கான்

ஒட்டு மாரியம்மன் துணை பார்லி செல்வி நினைந்து அறிவு அடிமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக ஒட்டு மாரியம்மன் துணை பார்லி செல்வி நினைந்து அறிவு இரண்டாவது மூணாவது நாலாவது வர மாடி மாட பார்த்தா புடிச்சு அந்த இருட்டங்கரை வரங்க அதுக்கு பின்னாடி வா விழா கம்பியா இருந்தாலும் அங்கே வலது பக்கம் வலது புறம் ஓரேட்சி மோதா டேய் வாங்களா இந்த இது மாட விழுந்துவிட ஆறு விழுந்துவிட ஆறா நீயே தான் போட்டா மனதுக்கு இருந்தே போட்டுக்கா ஆறு திரும்பியும் மருதுக்கெண்டே போட்டுக்கா மாற மாறிக்க மருந்து கம்மியாக போட்டுக்கோழங்க முத்து மாடி காட்டா உழக அருணிதான் கொடுத்து வர கூட

Alın el üstüne, el üstüne alın, asılı doyayım diye.